நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே வெப்பச்சலன மழையானது, அதாவது மாம்பழ விளைச்சலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வெப்பச்சலன மழை இது. இதை நம்ம மேங்கோ ஷவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி கூட ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா பருவமழைக்கு முன்னதான காலகட்டத்தில், குறிப்பாக மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் பதிவாகக்கூடிய இந்த மழையானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது தமிழகத்தை பொறுத்தவரையில். குறிப்பாக மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் மாதத்தில் பதிவாகக்கூடிய அந்த மழை என்பது வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ பல தரப்பிடமிருந்து நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது என்பது தொடர்பான தகவல்கள். அதே போல் பார்த்திங்கனாக்கா பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. தற்பொழுதும் கூட பெங்களூர் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறத நம்மளால் செயற்கைக்கோள் காணொலிகளின் வாயிலாக தெளிவாக பார்க்க முடிகிறது. இவை தவிர்த்து ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் நீண்ட நெடிய நேரமாக என்னால் மழை மேகங்களை காண இயல்கிறது. குறிப்பாக அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்களையும் பார்க்க முடிகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் பூலாம்பட்டிக்கு அப்படியே கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம், அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். நீங்கள் ஒருவேளை அந்த பகுதிகளில் இருந்தீங்கனாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். சத்தியமங்கலத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மழை பாங்கான இடங்கள்னு கூட நம்ம சொல்லலாம். வளையப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், அதானிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நீங்கள் யாராவது அந்தியூருக்கு நெருக்கத்தில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். சில நிமிடங்களுக்கு முன்பாக மேட்டூர் அருகில் கூட நம்மளால் வந்து மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. தற்சமயமும் மேட்டூர் அருகில் சில இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, நீலகிரி மாவட்டத்திலும் மழை மேகங்கள் வந்து நீண்ட நெடிய நேரமாகவே அங்கங்கே பதிவாகி வந்தது. குன்னூர் அருகில் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக பதிவாகி வந்தது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா ஆலந்துறை, பாலக்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. இது வந்து செயற்கைக்கோள் படங்களை உபயோகித்து நாம் பார்க்கக்கூடிய அந்த மழை மேகங்கள். இதனுடைய துல்லியத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குனாக்கா மழை பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய பகுதிகளை இது காட்டுது. ஆனால் இந்த இடங்களில் மட்டுமே மழை பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இவை போக நிறைய இடங்களில் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கலாம். பட் எனக்கு தெரிந்து வந்திருக்கக்கூடிய அந்த தகவல்களை உங்கள் கூட நான் வந்து ஷேர் செய்து கொள்கிறேன். இவை தவிர்த்து பெங்களூர் அருகில் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் உக்கிரமாகவே இருக்கிறது. மகடி அருகில், நீலமங்கலா சுற்று வட்டார பகுதிகளில், குறிப்பாக நீலமங்கலா மற்றும் குனிகள் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் மிக வலுவான தீவிரமான மழை மேகங்களை கூட நம்மளால் பார்க்க முடிகிறது. நாகமங்கலா அருகில் கூட வலுவான மழை மேகங்கள் இருக்கிறது. இவை தவிர்த்து நாகமங்கலா மற்றும் குனிகள் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் தீவிரமாக மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் உறுதியாகவே நம்புகிறேன். ஸோ கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் நிச்சயமாக மழையானது பதிவாக இருக்கும். திருப்பூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கும். அதிலலாம் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. இப்போ அடுத்த சில மணி நேரங்களில் மழை வாய்ப்புகள் எப் எப்படி இருக்கலாம், அடுத்து வரக்கூடிய நாளில், அதாவது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்கலாம், அது தொடர்பாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்பொழுது நேரம்னு பார்த்திங்கன்னா இரவு பத்து பதினைந்து மணி ஆகிறது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி மூன்றாம் தேதி. ஸோ இருபத்தி மூன்றாம் தேதி இரவு பத்து பதினைந்து மணிக்கு இந்த குரல் பதிவை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன். எப்படியும் நாளைக்கு தேதி போட்டு தான் அதை நான் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம நாளைய வானிலை தொடர்பாக, அதாவது இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த வானிலை தொடர்பாக தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போதைக்கு எனக்கு தெரிந்த வரையில் செயற்கைக்கோள் காணொலியின் வாயிலாக நான் காணக்கூடிய சில விஷயங்களை தான் உங்கள் கூட நான் ஷேர் செய்து கொண்டு இருக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ரெயின்ஃபால் எங்கெங்கே பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க கேட்டிங்கனாக்கா வழக்கம் போல தான் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய உட்பகுதிகளின் சில இடங்களில் கூட மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் திடீரென மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகாலை அல்லது அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் இருக்கிறது. உங்கள் உங்களது பகுதியில் மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். அப்படி தான் நம்மளால் வந்து சொல்ல முடியும். இவை போக தற்பொழுது மழை பதிவாகி கொண்டிருக்கிறது அல்லவா, அதாவது இப்போ மேற்கு உள் மாவட்டங்களில் ஸோ அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மழை மையங்களை பார்க்க முடியுது. இப்போ ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் நிச்சயமாக பல இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டிருக்கும். அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளிலும் மழையானது பதிவாகி கொண்டிருக்கிறது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மழையானது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ டவுன் ஆகிடும். தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் எப்போ தீவிரமடைய தொடங்கிட்டோ அது ஸ்லோ டவுன் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். ஸோ அந்த பகுதிகளிலும் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு காலை நேரத்தில் மழையானது வந்து நிச்சயமாக கண்டினியூ ஆக போகிறது கிடையாது. ஸோ இதுதான் வந்து நேச்சர். இந்த மழை வந்து பிற்பகலுக்கு பிறகு அல்லது நண்பகலுக்கு பிறகுன்னு சொல்லலாம். நண்பகலுக்கு பிறகு ஓரளவுக்கு அங்குமிங்குமாக பதிவாக தொடங்கி இந்த நள்ளிரவு நேரத்தை ஒட்டிய நேரத்தில் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்து, குறிப்பாக வடமேற்கு உள் மாவட்டங்கள் அருகில் இல்லை தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்து அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா மார்னிங்கில் வந்து பெருசாக ஒன்றும் இருக்காது, மார்னிங்கில் வந்து விட்டுடும். ஸோ மார்னிங்கில் கிழக்கு திசை காற்று ஊடுருவுறதுனால கடலோர பகுதிகளில், குறிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஒருவேளை ராமநாதபுரம் மாவட்டத்துடைய தெற்கு கடலோர பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவானால் கூட நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்குது. அந்த மாய்ஸ்சர் வந்து உள்ளே போய் ஃபீட் ஆகணும். ஸோ அதனால் விண்ட் ஸ்பீடு வந்து ஓரளவுக்கு பெட்டராக தான் இருக்குது. அதனால தான் கடலோர பகுதிகளில் பகல் நேரத்தில் உங்களுக்கு வந்து ஓரளவிற்கு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரமாவது அந்த வானம் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும். அது உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். பட்டு ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே புழுக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ அதையும் நம்ம வந்து கடலோரத்தில் வந்து ஃபீல் பண்ணி தான் ஆகணும். ஸோ சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். உதாரணத்துக்கு திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் வந்து திடீர்னு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து உருவாகலாம். பட் ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்லா இடங்களிலும் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ நாளைக்குமே பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து வடமேற்கு உள் மாவட்டங்கள் அருகில் இல்லை தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் கன்வர்ஜென்ஸ் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை முன்வைக்கிறோம். அது எப்படி இருக்குங்கிறத பிற்பகல் நேரத்தில் அல்லது நாளை மாலை நேரத்தில் உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ எப்படியும் இதான் இந்த காலகட்டம். இப்போ இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்திங்கனாக்கா நமக்கான மழை வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. மேற்கு மாவட்டத்திலோ அல்லது மேற்கு உள் மாவட்டத்திலோ அல்லது ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிகளிலோ வடமேற்கு உள் மாவட்டங்களிலோ ஸோ கிடைக்கக்கூடிய மழையை நம்ம அப்படியே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான். இதில் வந்து அதிகமாக எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இதுக்கு பிறகு மீண்டும் மழை பதிவாகுமானா நிச்சயமாக பதிவாகும். ஸோ கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் கொஞ்சம் டல்லாக இருக்கும், அதுக்கப்புறம் மீண்டும் பார்த்திங்கனாக்கா ஃபேவரபுள் ஆகும். ஸோ டுவெண்ட்டி செவன்த் வரைக்கும் நமக்கான பாசிபிலிட்டிஸ் பெட்டராக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் டுவெண்ட்டி செவன்த்தில் இன்னும் பெட்டரான ரெயின்ஃபாலையே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மேற்கு உள் மாவட்டங்களில் கூட இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் நம்ம ஓரளவிற்கு மழையை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அதன் பிறகு கொஞ்ச நாள் மழை வந்து டல்லாக இருக்கும், மீண்டும் வந்து கண்டிஷன் ஃபேவரபுளாக ஆகும். ஸோ அது கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா வெப்பசலன மழை வந்து அங்கங்கே பதிவாகி கொண்டு தான் இருக்கும். ஏப்ரல் மாதத்துலேயும் பார்த்திங்கனாக்கா வெப்பசலன மழை வந்து பதிவாகும் தமிழகத்தில். ஸோ அதனால் நீங்கள் வந்து அச்சம் கொள்ள தேவை கிடையாது. இடையே இடையே வெப்பநிலை கூடுதல் என்பதையும் நம்ம வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும். ஏப்ரல் மாதம் முதல் வாரத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். குறிப்பாக தென் உள் மாவட்டங்களுக்கு, தென் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கு, மேற்கு உள் மாவட்டங்களுக்கு, உட்பகுதிகளுக்கெல்லாம் மழை வந்து பதிவாகும், வெப்பச்சலன மழை. சரி, இப்போ நான் வந்து கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். மேட்டுப்பாளையம், இது வந்து கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி. இன்னும் சொல்லப்போனால் ஊட்டிக்கும் கோயம்புத்தூருக்கும் இடையே இருக்கக்கூடிய பகுதி. அங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. பெரியகுளம் தேனி மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பெரியநாயக்கன்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கெட்டி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஓசூர் தாலுகா அலுவலகம் வடமேற்கு உள் மாவட்டம் வந்துட்டுல லிஸ்ட்டில் முப்பத்தைந்து மில்லிமீட்டர், சேரன்மாதேவி திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், எட்டயபுரம் தூத்துக்குடி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், அரண்மனைபுதூர் தேனி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கலாக்காடு திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், கூடலூர் பசார் நீலகிரி மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், பர்லியார் நீலகிரி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், நாங்குநேரி திருநெல்வேலி மாவட்டம் இருபது இருபது மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், கயத்தாறு தூத்துக்குடி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், எமரால்டு நீலகிரி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், காயல்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், குருத்தான்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், மணிமுத்தாறு திருநெல்வேலி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாநகராட்சி திருநெல்வேலி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், நம்பியாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், சாமராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர். ஸோ லிஸ்ட்டு ரொம்ப பெருசு தான். கொடைக்கானல் படகு குழாமில் பன்னெண்டு மில்லிமீட்டர் லென்த்தாக தான் போயிட்டுருக்கு. நம்ம இதோட நிறுத்திப்போம். அண்டு இந்த காணொலியை நான் பிற்பகல் நேரத்தில் பகிர்ந்துருக்கணும், இரவு நேரத்தில் பகிர்றேன். பிற்பகல் நேரத்தில் பகிர்ந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாகவே இந்த வானிலையை நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கலாம். பட் என்ன பண்ணுறது, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ட்ராவல்லே சமயத்தில் நம்ம இருக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ பாண்டிச்சேரி வரைக்கும் நான் வந்து வந்திருக்கேன். இப்போ பாண்டிச்சேரியில் தான் இருக்கேன். ஸோ சென்னையிலேருந்து பாண்டிச்சேரிக்கு நான் ட்ராவல் பண்ணி வந்ததுனால என்னால் வந்து பிற்பகல் நேர காணொலியை பகிர முடியல. பட் இந்த காணொலி உங்களுக்கு ஓரளவிற்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். நாளைக்கு மீண்டும் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். பிற்பகல் அல்லது மாலை நேரத்தில் ஒரு காணொலியை பதிவு பண்ணுறேன், நான் வந்து முயற்சி பண்ணுறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டும் என்று நினைத்தீர்களேயானால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் மறக்காமல் ஷேர் செய்து கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மானுவேல். நன்றி, வணக்கம்.